குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான இரண்டு ஆன்மீக வழிமுறைகள். அல்லாஹ் தங்களுக்கு குழந்தை பாக்கியம் வழங்க வேண்டும் என்று மனதில் ஆசை கொண்டவர்களுக்கு இந்த இரண்டு துஆக்கள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். முதலாவது,
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்
என்று 300 முறை ஓதுங்கள். இது மிகவும் எளிமையானதும் அதே நேரத்தில் மிகுந்த பலன் கொண்டதும். கணவன் மனைவி இருவரும் தினமும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதுங்கள். இதை முடித்தவுடன் அல்லாஹ்விடம் நம்பிக்கையுடன் துஆ செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதன் அருளால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இரண்டாவது, துவாவே இப்ராஹிமியா ஓதுதல். இது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வசலாம் அவர்கள் செய்த துவா. இது குரானில் வரும் ஒரு புனித வசனமாகும். கணவன் மனைவி இருவரும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இந்த துவாவை 3 முறை ஓத வேண்டும்.
رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب.
இந்த துவாவின் பரக்கத்தின் மூலம் அல்லாஹ் தம் கருணையால் குழந்தை பாக்கியத்தை வழங்குவான். நம்பிக்கையுடன் மன அமைதியுடன் இந்த இரு துவாக்களையும் பின்பற்றுங்கள். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் தங்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் வழங்குவான்.